வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திரு முகத்து சே இழையர் சென்றிரை ஜி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை அங்க வரை கொண்ட ஆற்றை அணியே புதுவை பைங்கமல தரீகள் பட்டர் பெற்றான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இப்பாடி சுரைப்பார் ஏறிரண்டு மால் வரைத்தோல் செங்கன் திரு முகத்து செல்வ திரு மாலாலங்கும் திருவருல் பெட்டு இன்புருவரும் ah <laughs>